என் அன்பு சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். நம் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டும். நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம மசாலா டீ டீ பல இடத்துல குடிச்சிருப்போம், பல மாதிரி இருக்கும், பல வித்தியாசமாக இருக்கும். எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ரொம்ப சுவையான மசாலா டீ, என்னென்ன பொருள் மசாலா டீயில் சேர்க்குறாங்க அப்படிங்கிறத காட்டுறேன், விவரத்தை சொல்லித்தரேன். அந்த மசாலா என்னென்ன சேர்க்குறோமோ அது எல்லாத்தையும் வறுத்து ஒரு பவுடர் பண்ணி நீங்கள் ஒரு கண்டெய்னர் டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. டீ போடும்போது நம்ம மசாலா தயார் பண்ணி போல வறுத்து அரைச்ச பவுடர், இந்த பவுடரில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்குங்க. கொஞ்சம் நல்லா வாசனை தூக்கலாக இருந்தால் ஒரு ஸ்பூன் ஆக்கிக்குங்க. இன்னும் கொஞ்சம் வாசனை தேவைன்னா ஒன்றரை ஸ்பூன் ஆக்கிக்குங்க. இதை வெறுமே டிக்காசன் இல்லாமலே இந்த தண்ணியில் கொதிக்க வச்சு நாட்டு சர்க்கரையோ பனங்கள் கண்டோ எது வேணாலும் நீங்கள் சேர்த்து நீங்கள் அப்படி டைரெக்டாக குடிக்கலாம். இல்லை எனக்கு டீ தான் நான் போட்டு குடிக்க போகிறேன்னா இப்போ டீ டிக்காசன் அதில் ஒரு ஸ்பூன் போட்டு கொதிக்க வச்சு வடிகட்டிட்டு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு பால் அது மாதிரி நல்லா சூடான பாலில் எடுத்து போட்டு சேர்த்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இப்போ என்ன கணக்கு அப்படின்னா, ஒரு நாலு பேர் டீ குடிக்கிறோம். நாலு பேருக்கு ஃபஸ்ட்டு அரை அரை கிளாஸ் தண்ணி, நாலு பேருக்கு ரெண்டு கிளாஸ், ஒரு ஆளுக்கு அரை கிளாஸ் பால், அரை கிளாஸு தண்ணி. இந்த ரீ மனசில் வச்சுக்கோங்க. பாலை செப்பரேட் ஆக்கிக்கோங்க. நாலு பேருக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி, அரை அரை கிளாஸ் பண்ணிக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணியை கொதிக்க வச்சு இப்போ இதை இந்த பவுடரில் நான் சொல்கிற வறுத்து அடைக்கிற பவுடரை எப்படி அடைக்கணும்னு சொல்லித்தரேன். அந்த பவுடரில் ஒரு ஒரு ஸ்பூன் போடுங்க. இதெல்லாம் துளசி துளசி பவுடர், துளசி தூள். துளசி உங்கள் வீட்டில் இருந்தால் காய வச்சு சேர்த்துக்குங்க. வறுத்து வறுக்கும் போது சேர்த்துக்குங்க, காய வச்சு வச்சுக்குங்க, வறுக்கும் போது சேர்த்துங்க. அதே மாதிரி புதினா நம்மகிட்ட கிடைக்கிற நேரத்தில் நல்லா வெயிலில் காய வச்சு வச்சுக்குங்க. அதையும் வறுத்து பவுடராக்கி சேர்க்க போகிறோம். இது என்னென்ன பொருட்கள் வேணுங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த டேபிள் ஸ்பூன்லேருந்து கணக்கு சொல்கிறேன். இந்த பாருங்கள், ஏலக்காய் இந்த டேபிள் ஸ்பூனில் ஒரு ஏலக்காய், ஒரு முப்பது நாற்பது ஏலக்காய், முப்பது ஏலக்காய் இருக்கும் ஏலக்காய். கிராம்பு அதே மாதிரி இது ஒரு ஐம்பது அறுபது கிராம்பு இருக்கும். இதுவும் அதே டேபிள் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன். மிளகு இதில் அரை ஸ்பூன், அரை இந்த டேபிள் ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன், இன்னும் குறவ குறைச்சிக்குன்னா கூட குறைச்சிக்குங்க கொஞ்சம். இதில் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இந்த பட்டை இதே மாதிரி இந்த ஒரு ஸ்பூனில் ஒரு அளவு வர மாதிரி ஒரு பத்து பட்டை சின்ன சின்ன துண்டை உடச்சி போட்டு வச்சுருக்கிறேன். பாருங்கள், துளசி இது தூள், துளசியில் பவுடர், துளசியை நல்லா காய வச்சு பவுடராக இது கிடைக்கல, எல்லா கடைகள்லேயும் கிடைக்கும். அந்த துளசி பவுடரை வாங்கிக்கோங்க. இல்லைன்னா துளசியை நீங்கள் நல்லா நிழலான வெயிலில், நிழலில் இல்லை உலராக வச்சு காய வச்சு பவுடராக்கி வச்சுக்கலாம். சுக்கு பொடி கடையில் இருக்கும், நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. சுக்குக்கு பதிலாக நீங்கள் இஞ்சி ஃப்ரெஷ்ஷாக போடணும்னு நினச்சா இஞ்சி கூட போட்டுக்குங்க.
சோம்பு அதே ஸ்பூனில், பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன், ஒரு ஸ்பூன் சோம்பு. இது புதினா நல்லா காய வச்சு வச்சுருக்கோம். இது புதினா நல்லா காஞ்ச புதினா. இது ரோஜா எதழ், இதுவும் நல்லா சும்மா அப்படி சும்மா கைட்டை பிடிச்சிங்கன்னா பாருங்க, ஒரு புடி, ஒரு புடி சின்ன கைப்பிடியில் ஒரு புடி. அதே தான் புதினாவும் இந்த கைப்பிடியில் ஒரே ஒரு புடி புதினா. பால், சர்க்கரை. இந்த சீனிக்கு பதிலாக நீங்கள் பனங்கல்கண்டு சேர்த்துக்கலாம், நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம், அது பிரகாரம் சேர்த்துக்குங்க. தேயிலை, இது தேயிலை என்ன பிராண்டுன்னு கேட்டிங்கன்னா அசாம் தேயிலை. அசாம் தேயிலை எல்லா கடையிலையும் கிடைக்கும். அசாம் தேயிலை இதுதான் டீ கடையில் போடும்போது நீங்கள் நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்கல்ல, இதுதான் அசாம் தேயிலை. டீ கடையில் எடை க இந்த கடைகளில் போடுற தேயிலை தூள் இது அசாம் தேயிலை. இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். தீயை மிதமான தீயில வச்சுக்கோங்க, மீடியத்தில் வச்சுக்கோங்க. சும்மா ஒரு ஒப்புக்கு வறுக்க போகிறோம். ரொம்ப கருகலாக வறுக்கலை, சும்மா ஒரு ஒப்புக்கு தான் வறுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த கனமான பொருளெல்லாம் போட்டுருங்க. ஏலக்காய் ஒரு ஸ்பூன் ஏலக்காய். இது அதிகமாக செஞ்சு நம்ம டப்பாவில் வச்சுக்கிடுவோம், தேவைக்கு தகுந்த மாதிரி ஸ்பூனில் எடுத்து போட போகிறோம் பவுடர். ஏலக்காய், இந்த கிராம்பு, பட்டை பாருங்கள், பட்டை, இந்த கொஞ்சம் மிளகு. மிளகு போடும்போது ஏன்ற மாதிரி தெரியும், ஆனால் ருசி பார்க்கும்போது அருமையாக இருக்கும் இந்த மிளகு. இந்த வறுக்கிறது எதுக்காகண்டா, வாசனைக்காகவும் வறுக்கிறோம், பவுடர் பண்ணுறதுக்கு சீக்கிரமாக நொறுங்கும், நொறுங்கிறதுக்காகவும் வறுக்கிறோம். நல்லா வறுத்துட்டோம்னா வாசனையும் வரும், நல்லா பவுடர் ஆகும். இப்போ இந்த ஒரு ஸ்பூன் சோம்பு அதையும் போட்டுக்கூடாது. இதில் சோம்பு வறுத்தவுடனே இந்த ரோஜா இதழ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஒரு கைப்பிடி, ஒரு கைப்பிடி ரோஜா இதழையும் இதில் போட்டுக்குங்க. அதோட ப்ளஸ்ஸு இந்த புதினா, அதையும் இதில் காஞ்ச புதினா அதையும் போட்டுக்குவோம். போட்டுட்டு மிதமான தீட்டை அப்படியே வறுத்துக்கலாம், கருகிடக்கூடாது. இப்போ தீயை ஆஃப் பண்ணிடுறேன். இந்த சட்டி சூட்டுலேயே இந்த ரோஜா பூ இதழெல்லாம் வறுபடட்டும். அப்படியே கொஞ்சம் ஆறட்டும்.
இது சுக்கு பொடி. இந்த சுக்கு பொடி காஞ்ச இஞ்சி இந்த சுக்கு, அதை இதில் பாருங்கள், இந்த டேபிள் ஸ்பூனில் ரொம்ப போடாதீங்க. இதில் ஒரு அரை ஸ்பூன், பெரிய டீஸ்பூனுங்கிறனால அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் இஞ்சி, ஃப்ரெஷ்ஷான இஞ்சியை கூட எப்பப்போ எப்போ டீ போட போகிறீங்களோ அப்போ தட்டி நீங்கள் இஞ்சியை போ தனியாக இஞ்சி நச்சு போட்டு கூட போட்டுக்கலாம். துளசி கடையிலே விற்கிது, இல்லை நீங்களே துளசி செடி இருந்தால் அது நிழல் காய்ச்சலாக காய வச்சு நல்லா வறுக்கும் போது சேர்த்து வறுத்துட்டு பவுட்ரு ஆக்கி போட்டுக்கலாம். அதில் இந்த பாருங்கள், அதுலேயும் இந்த மாதிரி ரொம்ப போடலை, அதுலேயும் இந்த முக்கால் டீஸ்பூன், இந்த டேபிள் ஸ்பூனில் முக்கால் டீஸ்பூன் போட்டுக்கிறேன். இதான் இதுக்கு தேவையான பொருட்கள் மொத்தம் இவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. மிக்சியில் இது எல்லாத்தையும் ஸ்பூன் எடுத்து போட்டு நல்லா மொறு மொறுண்டு பவுடராக அரைச்சிக்கலாம். நாலு பேருக்கு போடுறேன், அதனால் நாலு அரை ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றுறேன். நீங்கள் எத்தனை பேரோ அது மாதிரி அதில் பாதி பாதி கிளாஸ் தண்ணி ஊற்றிக்குங்க. ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இதை கொதிக்க வச்சுக்கிறோம். பாருங்கள், ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன், ரெண்டு கிளாஸ் பால் ஊற்றுறேன். அரை அரை கிளாஸ் மணிக்கு நாலு பேருக்காக ரெண்டு கிளாஸ் பால், ரெண்டு கிளாஸ் பால் ஊற்றிருக்கேன். பால் இந்த பக்கம் சூடாகட்டும். இப்போ நம்ம எல்லாத்தையும் பவுடராக வறுத்தோம்ல, எல்லா பவுடராக ஆக்கின பொருள் இது நல்லா கொதிக்குது. இந்த பாருங்கள், இந்த டீஸ்பூனில் ஒரே ஒரு டீஸ்பூன் போட்டால் போதுமானது. அது மாதிரி தேயிலை அவங்கவுங்க திக்குக்கு தகுந்த மாதிரி நேராக இந்த பாருங்கள் ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க. ஒரு அரை ஸ்பூன் சேர்த்து கூட போட்டுக்கிறேன். இதுலேயே இந்த பாருங்கள் சர்க்கரை தேவைக்கு தகுந்த இது நாட்டு சர்க்கரையும் போடலாம், பனங்கள் கன்று போட்டுக்கலாம், நீங்கள் எது வேணாலும் போட்டுங்க. நான் இதுக்கு தேவையான சர்க்கரை அரை அரை ஸ்பூன், ஒரு ஆளுக்கு அரை ஸ்பூனுங்கிற வீதத்தில் நான் சேர்க்குறேன். தேயிலை டிக்காசன் போதுமா பாருங்கள், இல்லைன்னா டிக்காசன் சேர்த்துக்குங்க. தேயிலை திக்கு திக்னஸ்ஸு இந்த பாருங்கள், இப்படி எடுத்து பாருங்கள். இந்த கலர் போதுமா இருந்தால் போட்டுக்குங்க, இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் தேயிலை சேர்த்துக்குங்க. நல்லா கொதிக்குது, தீயை ஆஃப் பண்ணிட்டேன்.
இந்த தண்ணி டீயை இந்த தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கிட்டு ரெண்டாவது செகண்ட் டைம் தேர்ட் டைம் மூணு வாட்டி போடலாம். அதே மசாலாவில் ரெண்டு வாட்டி டீ போடலாம். இன்னொரு வாட்டி கூட நீங்கள் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு பாலோட சேர்த்து டீ போட்டு குடிக்கலாம். ஒரு டீயோடு போட்டோன்னா அந்த மசாலா முடியாது. செகண்ட் டைம் போடலாம், தேர்ட் டைம் போடலாம். அதே மசாலாவில் தண்ணி மட்டும் நம்ம அரை அரை கிளாஸ் ஆளுக்கு ஒரு ஆளுக்கு அரை கிளாஸ் மட்டும் சேர்த்துக்குங்க. தேயிலை தூள் போட்டுங்க. நீங்கள் அதே மசாலாவில் அப்படியே நீங்கள் கொதிக்க வச்சு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி போடலாம் அந்த தே மசாலாவில். கொதிக்கிறதுக்கப்புறம் கொதிச்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டிங்கன்னா அந்த மண்டியெல்லாம் கீழே போயிடும். வெறும் இது மட்டும் இந்த டிக்காசனை மட்டும் வடிகட்டிக்கலாம். பால் சூடாக இருக்குது, அதே பாலில் அது வடிகட்டிக்கிடுவோம். இப்போ இதை வடிகட்டிட்டோம். இதை பாருங்கள். இப்போ இந்த மண்டியை நீங்கள் செகண்ட் டைமு இந்த தண்ணி ஊற்றி ரெண்டு கிளாஸ் மூணு வாட்டி தண்ணி போடுறதுக்கு தண்ணி ஊற்றி நீங்கள் வச்சுக்கோங்க. ரெண்டாவது வாட்டியும் நீங்கள் டீ போட்டு குடிச்சிக்கலாம், பால் சேர்த்து குடிச்சிக்கலாம். டீ போடுறது அப்படியே ரெண்டாவது கொதிக்க வச்சிங்கன்னா மறுபடியும் டிக்காசன் இறங்கும், அப்படியே நீங்கள் குடிச்சிக்கலாம். சர்க்கரை டேஸ்ட் பார்த்துக்குங்க. சர்க்கரை பத்தலைன்னா போட்டு நீங்கள் இதில் சேர்த்துக்குங்க. அவங்கவுங்க சுகர் ஜாஸ்தி குடிப்பாங்க, ஒருத்தர் இனிப்பு கம்மியாக சாப்பிடுவாங்க. அவங்கவுங்களுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சுகர் சேர்த்துக்குங்க. அருமையான மசாலா டீ ரெடி ஆயிடுச்சு. வாசனை கமகமன்னு இருக்கும். இது எல்லாருக்கும் பிடிக்கும். நீங்கள் இதே மாதிரி இந்த மசாலா ரெடி பண்ணி ஒரு இந்த பாருங்கள், அந்த பவுடரை ஒரு ஏர் டைட் கண்டெய்னரில் நீங்கள் சின்ன பாட்டிலில் போட்டு சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வாசனை தூக்கலாக தெரிஞ்சால் இந்த பவுடரை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. டிக்காசன் கூட குறைச்ச வேணால் தேயிலையை கூட்டிக்குங்க, குறைச்சிக்குங்க. இனிப்பும் அதே மாதிரி தேவைப்படுறவங்க கூட்டிங்க, குறைச்சிங்க. சர்க்கரை வேணாம், சீனி வேணாங்கிறவங்க நாட்டு சர்க்கரை சேர்த்துங்க, இல்லை பனங்கள் கண்டு சேர்த்து சாப்பிடுங்க. இன்னும் நல்லாயிருக்கும், ருசி நல்லாயிருக்கும். அருமையான ஒரு masala tea preparation ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குங்கிறத கருத்தை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. எங்களை ஆதரிக்க வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோ அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்ஷா அல்லாஹ் இறைவன் நாடினால் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.